உள்ளே போடுறத குறைச்சா உடம்பு சொல்றது கேட்கணும் போட்டுட்டே இல்லை உடம்பு சொல்கிறது கேட்க என்ன அதுக்கப்புறம் இங்கே ரெங்கண்ணா கவுடங்குறது தான் இந்த இடம் இங்களுக்காக ஒரு ஸ்தலமே ஏற்படுத்தி இங்கே வந்து இது பண்ணுங்க இங்கே ஒரு ரெண்டு வருஷம் இல்லை இதே இடத்துல வெற்றியாக கீழே பண்ணுங்கள் வெளியில் சிங்க அவரோட தலையில் ఆన ఆన శ్రమమడ అనుగుణించిన ఉంటది. ಅದಕ್ಕೆப்புறం తో రాజచార్వన୍ରాపత్రం కన్నా చిత్తు పోర్ట వెడకనది. ಅದుటారద వెసరమన్న సభస నింగద వెసరమన్న. ಅದుటారద కటినా 100 కోట్లు ఉంటది. ಅದుటారద ఉదావసాత తీరాద వెతుకును సిద్ధదైమ. గందనల వై నా ఉన్ననే పనిని সম্মানందనే ఆపాడు. பெரியவா நூற்றி இருபது வருஷம் இருக்கேன் நூறு வருஷம் இருந்தேன் பெரிய கத்துலேயும் ஏங்கல் வெள்ளது என்ன ரெண்டு நாளைக்கு சந்திர வயசு ஊர்லேயும் நாளைக்கு இருக்கு மாதிரி நாளைக்கு நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு இது இல்லை అదే ముఖ్యం ఇంకా ఆరు మణి కనుక ఆరు నాపోతే ఒక రూపాయ తిరుపతిలో దుర్గం ఒక దర్శనం అండి మంది నన్ను పోయి సైకిల్ స్కూల్ పోవాలి పెరివాళ్ళ వచ్చి డేటైనా ఇన్ని గారంసే నాడారి అక్కడ అంశమా చదువు సార్ సొల్లు

அதான் வரமே நிறைய ஒன்றும் நிறைய பண்ணியிருந்தார் இந்த கோபர் கோபர்காஸ் விளையாண்டு போன்றதே அவர் தான் அவர் தான் சொல்லி போட்டது அது என்ன ஒர்க் பண்ணின்றது இப்போ யாரும் அது பெரியவாளுக்கு ரெண்டு பக்கம் வளர்த்துறிகிறது ஒரு டிசைன் தான் அதுதான்